நம்மளுடைய ஓட்டமே எங்க தொடங்குதுன்னா உடன்படிக்கையில தான் தொடங்குது. உடன்படிக்கை என்ன தெரியும் இல்லைங்களா? ஞானஸ்தானம். நிறைய பேருக்கு ஸ்ட்ரகிள் இதுதான், தேவனுக்கிட்ட உடன்படிக்கை. சரி, உடன்படிக்கை செஞ்சுட்டு மேல அதுல நடக்கிறது அதை காட்டிலும் இன்னும் அதிகமான ஸ்ட்ரகிள். முடியவே முடியறது இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனா முடியாத ஒரு விஷயத்தை தேவன் முன்னாடி வைக்கிறாராம். முடியாத விஷயத்தை அவர் வைக்கிறது இல்ல, முடியிற விஷயத்தை தான் வைக்கிறாரு. நான் முடிவு எடுத்துட்டேன் ஏற்கனவே, என்னால என்ன பண்ண முடியாது, முடியாதுன்னு. அதனால அவர் என்ன வச்சாலும் நான் முடியாதுன்ற தீர்மானத்துல தான் போய் இருக்கிறேன். முடியாதது அவர் வைக்கிறது இல்லை. அப்போ நம்மளுக்கு மரகதம், வானவில். வானவில் எதுக்கு ஒப்பனைன்னு பாத்தீங்கன்னா, வானவில் பார்த்திருக்கிறீங்க இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம கீழே திறந்து பார்க்க மாட்டோம், அது ஹாஃப் சர்க்கிள். ஆனா ஒரு உயர்வான பகுதியில போனா அது எப்படிதான் இருக்குன்னா வட்டம், ரிங், ஃபுல் சர்க்கிளா தான் இருக்குது. அந்த உடன்படிக்கைக்கு முடிவே இல்லைன்னு காமிக்கிறார். எண்ட்லெஸ், ஓடினே இருக்கும். இப்ப உடன்படிக்கை நம்ம செஞ்சுமா? தேவன்கிட்ட செஞ்சிருக்கிறோம். எப்ப செஞ்ச உடன்படிக்கை? ஞானஸ்தானத்துல செய்தோம். அதுதான் பவுல் சொல்லும் போது கொலோசியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நம்ம கிறிஸ்துவுடனே என்ன பண்ணிட்டோமா? ஞானஸ்தானத்தில் உடன்படிக்கையில அடக்கம் பண்ணப்பட்டோம். அவரோடவே அடக்கம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாழ்ந்து நிற்கிறது நாம இல்ல, ஆனா யார் வாழ்ந்து நிற்கிறது நம்மளுக்குள்ள? கிறிஸ்து தான் வாழ்ந்து நிற்கிறார். இப்போ உடன்படிக்கை பண்ணிட்டுமா? செஞ்சாச்சா? ஆயிச்சா? எவ்வளவு பேரு இன்னமும் உடன்படிக்கையை நினைச்சு நிற்கிறோம்? சரி, உடன்படிக்கையில என்ன என்ன சொன்னோம் தேவனுக்கிட்ட? கிளியரா தெரியுது. கேள்வி கேட்கும் போது நாக்குன்னு சொன்ன பதில் வேகமா. ஆனா என்ன நம்ம உடன்படிக்கை இப்போ ஞாபகம் இல்ல பாருங்க. அப்ப என்ன ஆயிட்டோம் நம்ம? உ- ஆ, உடன்படிக்கையை மறந்துட்டோம்.